ஆடிப்பெருக்குன்றது தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விழா. எல்லாத்துக்கு மகத்தான சொத்து நம்ம தண்ணி, நம்ம மண். இது நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த ஆடிப்பெருக்கு. எப்பவுமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மான்சூன் தீவிரமாக நடக்கிறப்போ இந்த ஆடிப்பெருக்கு நம்ம ஆறுகள், நம்ம குளங்கள் நாம் காப்பாற்றிக்கணும். இது மகத்தான ஒரு சொத்து நமக்கு, எல்லாத்துக்கும் முக்கியமானது. நம்ம உயிருக்கு, நம்ம நன்மைக்கு, நம்ம நாட்டு நன்மைக்கு. இந்த நோக்கத்தில் உருவாக்கின இந்த ஒரு விழா நாம் சிறப்பாக நடத்திக்கணும். அது மட்டும் இல்லை, நாம் இது கவனத்தில் வச்சு நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தண்ணி, ஆறுகள், குளங்கள், கிணறுகள் எல்லாமே நாம் ஒரு நல்ல நிலையில் வச்சுக்கணும், காப்பாற்றிக்கணும். அது சமிருத்தியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றது நாம் பார்க்கணும். நம்ம தண்ணி, நம்ம மண் நாம் காப்பாற்றிக்கலைன்னா நமக்கு எதிர்காலம் இல்லை. இந்த ஆடிப்பெருக்குனால எல்லாருமே தமிழ் மக்களை ஒரு உறுதி எடுக்கணும். நம்மளால் எது முடியுமோ அந்த அளவுக்கு நாம் செஞ்சு நம்ம ஆறுகள், நம்ம குளங்கள், நம்ம கிணறுகள் நாம் காப்பாற்றிக்கணும். இந்த ஆடிப்பெருக்குனால என்னுடைய நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே.